சென்னை பள்ளிக்கரணையில் அற்புத குழந்தை இயேசு அருள் தலம் அர்ப்பணிப்பு. சென்னை பள்ளிக்கரணையில் செங்கல்பட்டு கத்தோலிக்க மறைமாவட்டத்திற்குட்பட்ட அற்புத குழந்தை இயேசு அருள் தலம் புதிய ஆலயம் கட்டுமான பணி இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செங்கல்பட்டு மறைமாவட்டம் மேதகு ஆயர் டாக்டர் ஏ நீதிநாதன் அடிக்கல் நாட்டப்பட்டதைத் தொடர்ந்து கட்டுமான பணிகள் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு நிறைவு பெற்றது. அதன் பின்னர் குழந்தை இயேசு அருள் தலம் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாலை ஆறு முப்பது மணிக்கு செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் டாக்டர் ஏ நீதிதேவன், வேலூர் மறைமாவட்ட ஆயர் டாக்டர் பி அம்பரோஸ், சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட மேதகு ஆயர் டாக்டர் ஏ எம் சின்னப்பா இணைந்து அர்ப்பணிப்பும் அர்ச்சிப்பும் நடத்தினர். இதில் ஆயர்கள், குருக்கள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் பள்ளிக்கரணை சுற்றுவட்டத்திலிருந்து கிறிஸ்துவ மக்களும் அதிக அளவில் கலந்து கொண்டனர். ஆலய அர்ப்பணிப்பு விழாவை பங்கு தந்தை கிறிஸ்டிராஜ், உதவி பங்கு தந்தை பாஸ்கர், அருட் சகோதரர் ரீகன், ஓஎம்ஐ மற்றும் தேவாலயத்தின் பங்கு நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆலய கோபுரங்கள் வந்திருக்கிறது. கத்தோலிக்க ஆலயங்களின் அடையாளம் கோபுரங்கள். உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க ஆலய
அன்பிற்குரியவர்களே, நமது குழந்தையேசு அருள்தல ஆலயத்தின் இரண்டாம் தளத்தின் பிரதான நுழைவாயிலின் வலதுபுற கதவினை நமது பங்கின் இரண்டாம் பங்கு தந்தையும் இந்நாள் ஆயரின் பொது பதில்குருவுமான பேரருட் தந்தை எஸ்தாக்கியூஸ் அவர்களும், இடதுபுற பிரதான நுழைவாயிலை நமது பங்கின் முதல் பங்கு தந்தையும் இன்றைய நமது மறைமாவட்டத்தின் பங்கு மேம்பு பணி பேரவையினர், கட்டுமான பணிக்குழு, பங்கின் அருள் சகோதரிகள், அருள் பணியாளர்கள், மாகாண தலைவர்கள், தலைவிகள் மற்றும் இல்ல அதிபர்கள், முதன்மை விருந்தினர் குருக்கள், இன்றைய பங்கு பணியாளரின் அதிகாலத்தில் மேய்ப்பு பணிகளில் உதவிட்ட துணை பங்கு தந்தையர்கள், ஆயர் இல்ல குருக்கள், ஆயர் தந்தையோடு திருப்பீடத்தில் அமரும் மறைமாவட்ட முதன்மை குரு.
பெரும் உபகாரிகளுக்கும் இறை மக்களுக்கும் உடல் உழைப்பை பங்கேற்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவிப்பதும் குறைந்ததாகும். மிகச் சிறப்பாய் இன்றைய நாள்.
மற்றும் அர்ச்சிப்பு பெருவிழாவில் பங்கேற்று இறை ஆசிரியர் தெய்வீக வருகை தந்திருக்கின்ற பங்கு தளத்தினுடைய இரண்டாவது பங்கு தந்தை மற்றும் மேனாள் ஆயத்தந்தையினுடைய பொது பதில் குருக்கள் பேரருள் தந்தை பாக்கிய மாவட்டத்தினுடைய அருள் பணியாளர்கள், வளாகத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அருள் சகோதரிகள், நம்மோடு ஏற்கனவே களப்பணி ஆற்றி நம்பிக்கையாக நம்முடைய தூய திருஇருதய குருத்துவ கல்லூரி பேராசிரியர் குருக்கள், பல துறவற சபைகள்.